தூத்துக்குடி அருகே தருவைக்குளம் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட தருவைக்குளம் மீனவர்கள் இருபத்தி இரண்டு பேரை அபராதமின்றி மீட்டு தரக்கோரி மீனவர்கள் உண்ணாவிரத போராட்டத்தை துவங்கியுள்ளனர். இதுகுறித்தான கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் மோகன்ராஜ் வழங்க கேட்கலாம். வணக்கம் மோகன்ராஜ், தற்பொழுது தூத்துக்குடி அருகே தருவைக்குளம் மீனவர்கள் இருபத்தி இரண்டு பேரை மீட்டு தரக்கோரி மீனவர்கள் உண்ணாவிரத போராட்டத்தை துவங்கியுள்ளனர். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் யாரேனும் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார்களா? இது குறித்தான விவரங்கள்.
நிச்சயமாக பிரபாவதி, எல்லை தாண்டி மீன்பிடிப்பில் ஈடுபட்டதாக கூறி தூத்துக்குடி மீனவர்கள் பனிரெண்டு பேருக்கு ஒரு ஒன்னு ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதுடன் தவறும் பட்சத்தில் ஆறு மாத சிறை தண்டனையும் இலங்கை நீதிமன்றத்தால் விதிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட மீனவர்களின் படகுகளை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என மத்திய மாநில அரசுகள் கவனத்தை ஈர்க்கும் விதமாக தருவைக்குளம் கிராம மக்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தூத்துக்குடி தருவைக்குளத்தை சார்ந்த மகாராஜா மற்றும் தேன் தேனிலா ஆகியோரின் இரண்டு விசைப்படகுகளில் தலா இருபத்தி ரெண்டு மீனவர்கள் கடந்த இருபதாம் தேதி ஒரு படகிலும் இருபத்தி மூன்றாம் தேதி ஒரு படகிலும் மீன்பிடிக்க சென்றனர். அவர்களை விசாரணைக்கென இலங்கை கடற்படையினர் அழைத்து பின்னர் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கடந்த ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி அன்று மன்னார் தெற்கு பரப்பில் கடற்பரப்பில் வைத்து இலங்கை கடற்படையினர் கைது செய்தனர். பின்னர் தூத்துக்குடி மாவட்ட மீனவர்கள் இருபத்தி ரெண்டு பேரும் ஆகஸ்ட் ஆறாம் தேதி புத்தளம் மாவட்டம் கல்பிட்டி சுற்றுலா நீதிமன்றத்தில் கல்பிட்டி மீன்வளத்துறையினர் ஆஜர்படுத்தி அவர்களை நீதிபதி யுவனோ விமலரத்னா மீனவர்கள் இருபத்தி ரெண்டு பேரும் வரும் ஆகஸ்ட் இருபதாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க உத்தரவிட்டார். இதையடுத்து மீனவர்கள் இருபத்தி ரெண்டு பேரும் வாரியாப்போலா சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டனர். இந்நிலையில் இருபத்தி ரெண்டு மீனவர்களின் வழக்கு கடந்த ஆகஸ்ட் இருபதாம் தேதி புத்தளம் நீதிமன்ற நீதிபதி முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது வழக்கை விசாரித்த நீதிபதி யுவனோ விமலரத்னா மீனவர்கள் வரும் செப்டம்பர் மூன்றாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் நீட்டித்து உத்தரவிட்டார். இதனையடுத்து மீனவர்கள் அனைவரும் வாரியப்போல சிறையில் மீண்டும் அடைக்கப்பட்டனர். இந்நிலையில் செப்டம்பர் மூன்றாம் தேதி வழக்கு விசாரணையின் போது கைது செய்யப்பட்ட பனிரெண்டு மீனவருக்கு தலா ஒரு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதம் செலுத்துமாறும் செலுத்த தவறும் பட்சத்தில் ஆறு மாத கால சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளதுடன் மேலும் பத்து பேருக்கு இம்மாதம் பத்தாம் தேதி நீதிமன்ற நீதிபதி விமலா விமலரத்னா உத்தரவிட்டார். இதுகுறித்து தரவைக்குளம் கிராம மக்கள் மற்றும் கைது செய்யப்பட்ட இருபத்தி ரெண்டு மீனவர்கள் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் மற்றும் கனிமொழி எம்பி மத்திய மற்றும் மத்திய மாநில அரசுகள் உடனடியாக விடுவிக்க வேண்டும் என கிராம மக்கள் மற்றும் உறவினர்கள் பல்வேறு மனுக்களை அளித்த நிலையில் இவ்வாறான தீர்ப்பு அவர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தி அந்த கிராமத்தில் ஒரு பதட்டமான சூழ்நிலை நிலவி வந்தது. இந்நிலையில் இலங்கை கடற்படையினால் சிறைபிடிக்கப்பட்ட இருபத்தி ரெண்டு மீனவர்களும் இரண்டு விசைப்படகுகளையும் மத்திய மாநில அரசுகள் விடுவிப்பதற்கான நடவடிக்கை உடனே எடுக்க வலியுறுத்தி தூத்துக்குடி மாவட்டம் தருவைக்குளம் கிராம மக்கள் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் இன்று உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் தருவைக்குளம் கிராமத்தில் உள்ள அனைத்து கடைகளும் அடைக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து விசைப்படகுகள் மற்றும் நாட்டுப்படகுகள் இன்று க கடலுக்கு செல்லாமல் கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. தற்போது இந்த உண்ணாவிரதம் நடைபெறும் இடத்திற்கு அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் கடம்பூர் ராஜு, எஸ் பி சண்முகநாதன், சீனா தானா செல்லப்பாண்டியன் உள்ளிட்டோர் வந்து தற்போது வந்து ஆதரவு தெரிவித்து பொதுமக்களோடு இணைந்து உண்ணாவிரத போராட்டத்தில் பங்கேற்று வருகின்றனர். தொடர்ந்து அவர்களுடன் பேச்சுவார்த்தையில் இதுவரை எந்த விதமான அரசு அதிகாரிகளும் பேச்சுவார்த்தையில் தற்போது வரை ஈடுபட
தகவல்களுக்கு நன்றி மோகன்ராஜ்.